ஓம். திருச்சிற்றம்பலம். சிவயநம. தினம் ஒரு திருமந்திரம். இரண்டாம் தந்திரம் காமிகாகமம். மந்திரம் 35. தொகுதி 18. தீர்த்தம். பாடல் 497. கலந்தது நீருதுடம்பில் கருக்கும். கலந்தது நீருதுடம்பில் சிவக்கும். கலந்தது நீருதுடம்பில் வெளுக்கும். கலந்தது நீர், நிலம், காற்றதுவாமே. பொருள்: உடம்பினுள் சக்தியாக இருக்கும் தீர்த்தம் மயக்கம், சோம்பல், கோபம், பேராசை போன்ற தாமச குணங்களுடன் கலந்தால் உடம்பு கருக்கும். ஆசை, முயற்சி, வீரம், திமிர் போன்ற இராசத குணங்களுடன் கலந்தால் உடம்பு சிவக்கும். தவம், கருணை, மன அமைதி, ஞானம் போன்ற உயர்ந்த சாத்வீக குணங்களுடன் கலந்தால் உடம்பு வெளுக்கும். இத்தகைய தீர்த்தம் நீர், நிலம், காற்றாக சங்கமித்து உணர்வு, உடல், உயிரெனும் மூன்றில் அமிர்தம் சுரக்கும் தீர்த்தமாக உடம்பில் உள்ளது. Meaning: The water that is true within the body, when mixed with the qualities of tamas like ignorance, laziness, anger, and greed, the body turns black. When mixed with the qualities of rasa like desire, effort, courage, and arrogance, the body turns red. When mixed with the higher qualities of sattvic like penance, compassion, peace of mind, and wisdom, the body turns white. Such water, which is converging into water, earth, and air, exists in the body as the water that secretes the nectar of the three elements of consciousness, body, and soul. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கு ஷேர் செய்து நீங்களும் சப்ஸ்கிரைப் செய்து சிவன் அருள் பெறுங்கள். Presented by Subha Srinivasan. Tamil இலக்கிய பாசறை, கோவை. நன்றி, வணக்கம்.